ரைட்.
நாங்க வந்து மெனிஃபார்ம் கிராமத்துல இருக்கிற பெண்கள் கதைக்கிறோம். வந்து எங்களோட மெனிஃபார்ம் கிராமத்தை பொறுத்தவரையில எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து எங்களோட மெனிஃபார்ம் கிராமமே வந்து ஒரு போதையில சூழ்ந்து போய் தான் இருக்கு. இது வந்து முதலாவது வந்து இது கள்ள சாராயம். வந்து இந்த கள்ள சாராயத்தை வந்து இந்த மெனிஃபார்ம் கிராமத்துக்குள்ள சரியா நிறைய அளவுல வந்து எங்களோட மெனிஃபார்ம் கிராமத்துல இருக்கிற ஆண்கள் வந்து பாவிக்கிறாங்க. இதனால வந்து மெனிஃபார்ம் கிராமத்துல இருக்க பெண்கள், பெண்கள் சார்ந்த குடும்பங்கள் அன எல்லாருமே வந்து சரியா பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த கள்ள சாராயத்தால.
சின்ன பிள்ளைகளும் கூட அதை
கள்ள சாராயம் மட்டும் இல்ல, எங்களோட மெனிஃபார்ம் கிராமத்தை பொறுத்த அளவுல வந்து எங்களோட மெனிஃபார்ம் கிராமத்துல எல்லா விதமான போதையும் இருக்கு.
சொல்லுங்க, ஐஸ் குழுக்கு என்ன இருக்கு?
கஞ்சாவில இருந்து ஐஸ் போதை, ஆஹ் என்ன சொல்றது, நிறைய தூளுகள், அது இதுன்னு நிறைய போதைகள், எந்தெந்த விதமான போதைகள் இருக்குதோ அவ்வளவு விதமான போதைகள் வந்து எங்களோட மெனிஃபார்ம் கிராமத்துல வந்து காணப்படுது.
இந்த இவர் வர அங்க அங்க இந்த கதை பிடிச்சா வர பிடிக்கணும்.
இப்ப நாங்க என்ன கேட்டுக்கொள்றோம்டா, இனி இப்ப இருக்கிற சந்ததியினர் வந்து நிறைய தொண்ணூ நூறு வீதத்துல வந்து தொண்ணூறு விதமான ஆண்கள் வந்து இந்த போதைக்கு அடிமையாகி பாதிக்கப்பட்டுட்டாங்க. அத தொண்ணூறு விதமான குடும்பங்களும் வந்து இந்த போதையால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, பெண்கள் உட்பட.
நடவடிக்கை எடுக்காட்டி மீடியா கொடுக்குறது.
இப்ப நாங்க வந்து என்ன கேட்கிறோம்டா, தயவு செய்து நாங்க கேட்டுக்கொள்றோம். இப்ப நாங்க பாதிக்கப்பட்ட ஆண்களை வந்து திருத்தணும்ன்றது எங்களோட முயற்சி இல்ல. இனி வர்ற சந்ததியினரை வந்து நாங்க வந்து நல்லபடியா கொண்டு போகணுன்றது எங்களோட விருப்பம்.
சொல்லுங்க,
அதோட இந்த இது இந்த போதைப் பொருளுக்கு வந்து இன்னைக்கே ஒரு முடிவு எங்களுக்கு கிடைச்சாகணும்.
கிடைச்சாகணும்.
இங்க உள்ள பறையனாலங்குளம் போலீஸ் வந்து எங்களுக்கு ஒரு முடிவு இதை பத்தி தெரிஞ்சே ஆகணும். அவ்வளவுதான் எங்களோட கோரி கோரிக்கையே இதுதான்.
சொல்லுங்க. அவங்க கால் பண்ணா முதல்ல இங்க கால் பண்ணி சொல்லிடுறாங்க.
கால் பண்ணினா அவங்க வர மாட்டாங்க, வந்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. கூட்டிக் கொண்டு போயிட்டு இடையிலேயே திருப்பி அவையில அனுப்பி விட்டுடுறாங்க.
சொல்லுங்க, லட்சம் வாங்குறாங்க.
இது ஒரு எங்களுக்கு உண்மைக்குமே இந்தோட எங்களுக்கு ஒரு இதுல ஒரு நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு கட்டாயமா தர வேணும். ஏன்னா சின்ன பிள்ளைகளும் கூட இதனால பாதிக்கப்படுது, பாடசாலை பிள்ளைகளும் கூட இதனால பாதிக்கப்படுதுகள். ஏன்னா நம்முடைய சந்ததி வந்து ஒரு நல்ல சந்ததியாக நாங்க வளர்க்கணும் தான் எங்களோட பெற்றோரோட ஆசை. ஆனா இங்கே ஆண்களால உண்மைக்குமே எங்களுடைய மெனிப்பா சரியான கஷ்டத்துல இருக்குது, வறுமையில இருக்குது.
எங்களுக்கு இருக்க இயலாது.
அந்த கொண்டு வருகிற பணத்துல கூட வீட்டு தேவைகளை கூட பூர்த்தி இல்லாதபடி இந்த கசிப்புகளையும் தூள்களையும் கஞ்சாக்களையும் குடித்து கொண்டு மிச்ச காசுகள் இல்லாதபடி வீட்டுகள்ல சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, நிம்மதியான நித்திர கூட இல்லாம இந்த ஜனங்கள் துடித்து கொண்டிருக்கிற நாங்கள் பார்த்து கொண்டோம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் முயற்சி சென்று இதை நாங்களே பிடித்திருக்கிறோம். எங்களுக்கு இதுல ஒரு இன்றைக்கு ஒரு வெற்றிகரமான எங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு உண்மை தன்மை எங்களுக்கு தேவை.
இது வந்து தனிப்பட்ட ஒரு பெண்ணுண்ட கொந்தளிப்பு மட்டும் இல்ல, மெனிஃபார்ம்ல வாழ்ற ஆயிரக்கணக்கான பெண்களோட கொந்தளிப்பு தான் இது.
கிராமமே ஆயிரம் கிராமத்துக்கு
எல்லா பெண்களுக்குள்ள இது இருக்கிற மனசுல இருக்கிற கொந்தளிப்பும் வேதனையும் வந்து நாங்க இப்ப ஒரு பதினஞ்சு இருபது பெண்கள் வந்து வெளிப்படுத்துறோம். ஆனா ஆயிரக்கணக்கான பெண்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு இடத்துல கேட்பீங்களா இருந்தா இதே பதில் எல்லா பெண்கள்கிட்ட இருந்து வரும்.
சரி, நீங்க இன்றைக்கு வந்து இந்த சாராயத்தை வந்து நீங்க எப்படி மடக்கி இந்த சந்தேக நபரை பிடிச்சிங்க, அவர் என்ன செஞ்சாரு, எப்படி தப்பிச்சு போனன்ற ஒரு விஷயத்த சொல்லுங்க.
அவர் விடிய இருந்து சைக்கிள் வச்சு உங்களை ஆட்கள் கேட்கறவங்களை கொண்டு கொண்டு விட்டு கொண்டு தான் இருந்தாங்க. நாங்க பார்த்து கொண்டே இருந்தோம். பார்த்து கொண்டு இருந்து தான் பிறகு சேர்த்துக்க கொண்டு வச்சிருக்கும் போது பிடிச்சது ஆள். இப்போ அவரை பார்த்துக்கிட்டே இருந்து பிடிச்சது ஆள். எங்க கொண்டு வைக்கிறாரு, என்ன செய்யறாரு எல்லாம் இருந்து பார்த்து அவர் பிடிச்சி வச்சு
அப்ப சந்தேக நபர் உங்களை விட்டு தப்பிச்சு ஓடிட்டாரு.
நாங்க பிடிக்கிறதுக்கு
அவர் சைக்கிள்ல போயிட்டார்,
பிடிச்சி
இடையில
வேகத்துல ஓடி
ஓடிட்டார் அவர்.
அவர் தப்பிச்சு ஓடிட்டார்.
போயிட்டார்.
நாங்கெல்லாம் மடக்கி தெரிஞ்சு
ஆனா
காட்டுல இருந்து விறகு கொத்திட்டு வர அன்னைக்கு எங்களை கண்டுட்டு ஓடிட்டார்.
இது மட்டுமல்ல, எல்லாம் தெரியும். தூள் விற்கிறது, ஐஸ் யார் யார் என்ன எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும்.
இல்ல, அதே பக்கத்துல வேணும்.
எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கொண்டு தரோம் இதை பிடிச்சி.
ஏனென்றா எங்கட வீட்டுகளை எங்கட கணவர் மாற எங்கட பிள்ளைகளை குடிக்கிறே இல்லை. நாங்கள் வந்து இதுல நின்று வாதோட அவசியமும் இல்லை. ஏண்டா மற்ற சனங்களும் நம்மளை போல இருக்க வேணும். ஏண்டா வருங்கிற சந்ததி வந்து ஒரு உண்மைக்குமே ஒரு நல்ல சந்ததியா வர வேண்டும் தான் எங்களுடைய எல்லா ஆசையும். எத்தனையோ பெண்கள் சொல்ல முடியாம தவிச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏண்டா அவங்களோட குடும்பத்துல கூட இதை சொன்னாலும் கூட வீட்டுகளை பிரச்சனை, நீ அவைகளோட சேர்ந்து போறாரியான்னு சொல்லி அவைகளுக்கு ஒரு துன்புறுத்தல். ஆனா எங்கட குடும்பங்கள்ல வந்து அப்படியான ஒரு இது இல்ல. ஆனா இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்ல. ஏனென்றா நான் அந்த இதுல பாதிக்கப்பட்ட ஆள் இல்லை. ஆனா மற்ற பிள்ளைகளோ குடும்பங்களோ பாதிக்கப்படுறதை எங்களால பார்த்து கொண்டு இருக்கவும் முடியல. அதனால அங்க எங்கள் இந்த இதை பிடிச்சிருக்கிற நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு இது ஒரு முடிவு எங்களுக்கு போலீஸ்காரங்க எங்களுக்கு இன்றைக்கு இந்த தந்தையே ஆகணும். இந்த முறை சேச்சடியில இருந்து தான் அதுல சேச்சொன்று இருக்குது. அந்த சேச்சடியில தான் நாங்க போய் பார்த்தோம் நாங்கள் இவங்க என்ன செய்யறாங்கன்னு. அதுல போய் பாக்குற கடையில அதுல அந்த சேச்சடிக்கு பக்கத்திலேயே வச்சிருந்து எடுத்ததை தான் நாங்க கண்டோம். நாங்க கண்டுட்டு அவரை பிடிக்கிறது கடையில அவர் ஓடிட்டு நாங்க தான் எடுத்தோம்.
அதுவும் ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுக்குள்ள பொடியன் தான் இந்த வியாபாரமே செய்யறார்.
நாங்க ஓ பதினெட்டு வயசு தான் அந்த பொடியனுக்கு. அந்த பொடியன் வயசே பதினெட்டு வயசு தான்.
அவருக்கு சாராயம் கொடுக்கறது, சாராயம் விற்கிறது, வலிக்கிறாக்கள் அதுல.
அது யாருன்னு தெரியல, அவர் யாருன்னு தெரியல. ஆனா அவரை பிடிச்சா அவங்கள கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்கலாம்.
தான் தெரியும். அவரை பிடிச்சா எல்லாம் தெரியும். அவரை பிடிச்சா தான் தெரியும்.
முதல்ல எங்கட கிராமம் வந்து வெளி உலகத்துக்கே எங்கட கிராமமே தெரியாது. அப்படியே மீறி போனாலும் எங்களை மாதிரி பெண்கள் வந்து எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டா மெனிஃபார்ம் கிராமத்துல இருந்து வாழ்றோம்னு சொல்ல நாங்க வெட்கப்படுறோம். அதனால வேண்டிய நிறைய விஷயங்களை நாங்க மெனிஃபார்ம்ல இருந்து வாரோம்ன்றதை ஒழிச்சுதான் நாங்க சொல்றோம். அந்த அளவுல எங்க எங்கட கிராமம் வந்து கீழே தள்ளி ஒரு போதை வந்து எங்களை எங்க மெனிஃபார்ம் கிராமத்தை வந்து சூழ்ந்து இருக்கு. இதை தயவு செய்து நாங்க ஆரோ எங்களுக்கு இங்க எங்க கிராமத்துல உள்ள பெண்களுக்கு வந்து நீங்க எவ்வளவு உதவி செய்யணும்னு யார் முன்வாரீங்களோ தயவு செய்து நாங்க கேட்டுக்கொள்றோம். இந்த போதையை வந்து இல்லாம பண்றதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து நாங்க எவ்வளவு வேணாலும் நிப்போம். உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க நிப்போம். நீங்க என்ன சொன்னாலும்.